உங்க பேரு?
சாந்தி.
சாந்தி.
ஆமாம்.
சொல்லுங்க,
ரெண்டாயிரத்தி ஆறில் கல்யாணம் ஆயிடுச்சு. அவங்க எங்கள் வீட்டுக்காரர் என் கூட தான் இருந்தாங்க. ஒரு வருஷம் கழிச்சு ஒரு பாப்பா நின்றுச்சு. அந்த பாப்பா லாங்கில் போனேன், ஹைதராபாத்துக்கு. ஏழு மாதத்துல ஒரு பாப்பா அபார்ஷன் ஆயிடுச்சு. அப்புறம் ரெண்டாவது அதோட குழந்தை இல்லாத இருந்தோம் மேடம். அஞ்சு வருஷம் குழந்தை இல்லாத இருந்தோம். அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அவருக்கும் ப்ராப்ளம்னாங்க, எனக்கும் ப்ராப்ளம்னு சொன்னாங்க. ரெண்டு பேரும் செக் பண்ணி மாத்திரை மருந்து எடுத்து ரெண்டாவது ஒரு பாப்பா நின்றுச்சு. அப்போ அந்த பாப்பாவுக்கு என்ன ஆச்சுன்னா, ஒரு வாட்டி காற்று மழை நிறையா அடிச்சிச்சு இல்லை, அந்த டைமில் பாப்பா மேலே கது வந்து வந்துச்சு. அந்த பாப்பாவும் இறந்துச்சு. அந்த பாப்பாவும் இல்லை. அதுக்கப்புறம் ஒரு மூ- ரெண்டு வருஷம் கழிச்சு இப்போ மூணாவது பாப்பா. இவங்க என்ன பண்ணாங்க, மூணாவது பாப்பா நாங்கள் மெட்ராஸில் தான் இந்த மேடவாக்கத்தில் வாடகை எடுத்துருந்தோம். அடிப்பாங்க, உதைப்பாங்க எல்லாத்தையும். இந்த அடிபட்டு கூட அவங்க அடிச்சு தான் எனக்கு அடிச்சுட்டாங்க.
என்ன வேலை பண்றாரு அவரு?
கொத்தனார் வேலை செஞ்சுருந்தாங்க. கொத்தனார் வேலை செஞ்சுருந்தாங்க. அது வரைக்கும் நல்லா தான், அடித்தாலும் உடச்சாலும் பரவாயில்ல, நம்ம வீட்டுக்காரர் கூட நம்ம இருந்து தான் ஆகணும். நான் இருந்துக்கின்னு வந்தேன். பாப்பாவும் மூணாவது குழந்தை ஆகி போச்சு. வாடகை வீட்டில் எவ்வளோ நாள் இருக்குது, நான் போய் விவசாயம் பண்ணுறேன். நிலம் இருக்குது எங்களுக்கு, ஒரு ஏக்கரா நிலம் இருக்குது, மாமியார் வீட்டை பிரித்து கொடுத்து. நான் போய் விவசாயம் பண்ணுறேன், நீங்கள் இருந்து சம்பாரிச்சின்னு வா, நம்ம வீடு இல்லை எங்களுக்கு, ஆனால் நீ சம்பாரிச்சின்னு வா, நம்ம ரெண்டு பேரும் சம்பாதி, நானும் விவசாயம் பண்ணுறேன், நீயும் சம்பாரிச்சுன்னு வந்தால் நம்ம வீடு கட்டி சொந்தமாக வீடு கட்டி, அது வரைக்கும் குழந்தெல்லாம் வேணான்னு தள்ளி போட்டிருந்தோம். இவங்க என்ன பண்ணாங்க, அந்த அந்த நாலு வருஷத்தில் இங்கே இருந்தாங்க பாரு, ஒரு பொம்பளை கொத்தனார் வேலைக்கு போகும்போது ஒரு பொம்பளை கூட தொடர்பு ஆகிட்டுக்குது மேடம். தொடர்பு ஆகிட்டு எனக்கு ஒரு வருஷம் தெரியாது, ஒரு வருஷம் கழிச்சு தான் தெரியும் அந்த பொம்பளை கூட தொடர்பாங்க. தெரிஞ்ச உடனே மருந்து குடிச்சிட்டேன் நான். தெரிஞ்ச உடனே மருந்து குடிச்சிட்ட போது ஹாஸ்பிட்டலில் என்னை சேர்த்தாங்க, மருந்து குடிச்சிட்டேன்ட்டு. அங்கே என்ன சொன்னாங்க, எங்கள் அக்காலாம் கூட இருந்தாங்க, இது நான் வீணாக சந்தேகப்படுறேன்ட்டு வயிறு வலியால் மருந்து குடி குடிச்சிட்டான்ட்டு ஹாஸ்பிட்டலில் சொல்லிட்டாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, அதோட கேஸ் முடிச்சுட்டாங்க. வயிறு வலி போலீஸ் வந்து விசாரிச்சது, அதோட கேஸ் முடிச்சுட்டாங்க. அன்னைக்கே ஆரம்பிச்சிட்டாரு, நான் அந்த பொம்பளை கூட தான் வாழ்வேன், எனக்கு அவங்க எனக்கு ஆம்பளை புள்ள இல்லை, எனக்கு ஆம்பளை புள்ள வேணும், இவளுக்கு மூணும் பொண்ணாக பிறந்துச்சு, எனக்கு ஆம்பளை புள்ள வேணும், நான் அவங்க கூட தான் வாழ்வேன். நீ சரி பரவாயில்ல, நாங்கள் அதோட விட்டோம், சரி திருந்திடுவான்ட்டு. அப்பயும் அந்த பொம்பளை ஓயாத ஃபோன் பண்ணும், சும்மா ஃபோன் பண்ணும். என்னையும் என் குழந்தையும் பார்க்க மாட்டேங்கிறாரு. அந்த பொம்பளைக்கே தான் எல்லாம் செலவு பண்ணுறது.
அவங்க அவங்க வீ- அ- அ- அந்த இடத்துல வேலை பண்ணுவாங்களா?
ஆமாம், அந்த விதத்தில் வேலை பார்ப்பேன். இது நடாமத்தில் நான் ரெண்டு லட்ச ரூபாய் மகளிர் லோன் வேறு எடுத்து கொடுத்துட்டேன் மேடம். மகளிர்.
எதுக்கு?